நடுத்தர குடும்பங்களுக்கு ஏற்ற ஸ்கூட்டர் 64,000 ரூபாய்க்கு நியூமரஸ் மோட்டார்ஸின் n first electric scooter இந்தியாவில் அறிமுகம். இந்திய எலக்ட்ரிக் இருசக்கர வாகன சந்தையில் புதிய போட்டியாளராக நியூமரஸ் மோட்டார்ஸ் தனது புதிய மாடல் n first electrical ஸ்கூட்டரை வெளியிட்டுள்ளது. குறைந்த செலவில் அதிக வசதிகளை கொண்ட இந்த ஸ்கூட்டர் தற்போது மின்சார வாகன உலகில் பேசுபொருளாகியுள்ளது. நியூமரஸ் மோட்டார்ஸ் வெளியிட்டுள்ள n first electric scooter மூன்று வேரியன்ட்களில் கிடைக்கிறது. அதாவது மேக்ஸ், ஐமேக்ஸ், ஐமேக்ஸ் பிளஸ் என்ற வேரியன்ட்களில் கிடைக்கிறது. தொடக்க எக்ஸ்ஷோரூம் விலை 64,999 என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் 1000 வாடிக்கையாளர்கள் 499 மட்டுமே செலுத்தி முன்பதிவு செய்யலாம். டெலிவரி 2026 ஜனவரி மாதம் தொடங்கும் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஸ்கூட்டரில் சிம்பிளான எல்சிடி டிஸ்பிளே கொடுக்கப்பட்டுள்ளது. அதோடு பாதுகாப்புக்காக reverse mode, theft and tow alert, immobilisation system, geo fencing போன்ற உயர் தொழில்நுட்ப அம்சங்களும் வழங்கப்பட்டுள்ளன. எந்த ஸ்மார்ட் போனையும் பொருத்தக்கூடிய மொபைல் ஹோல்டர் ஸ்கூட்டருக்கு சேர்த்தே வழங்கப்படுகிறது. இதன் மூலம் கூகுள் மேப்ஸ் வழிகாட்டி வசதியை நேரடியாக பயன்படுத்த முடியும். இதுவும் ஒரு சிறந்த ப்ளஸ் பாயிண்டாக உள்ளது. இரண்டு பக்கங்களிலும் 16 இன்ச் வீல்கள் சாலைகளில் கரடுமுரடுகளை சமாளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் நகர்ப்புற சாலைகளிலும் சிறிய கிராமப்புற சாலைகளிலும் ஸ்மூத் டிரைவிங் அனுபவம் கிடைக்கும். ஆனால் ஃபுட் ஸ்பேஸில் பேட்டரி அமைந்திருப்பதால் ஸ்டோரேஜ் இடம் குறைவாக அமைந்துள்ளது. இந்தியாவின் மின்சார வாகனங்களில் வேகமாக வளர்ந்து வரும் இக்காலத்தில் numeros motors n first scooter அதன் விலை, வசதி மற்றும் ஸ்மார்ட் அம்சங்களால் இளம் தலைமுறையிடையே ஆர்வத்தை கிளப்பியுள்ளது. 64,999 என்ற தொடக்க விலை, 100 கிலோமீட்டர் ரேஞ்ச், ஸ்மார்ட் தொழில்நுட்பங்கள் இதுவே இந்த ஸ்கூட்டரின் அதிரடி வேல்யூ ஃபார் மணி மாடலாக மாற்றுகிறது.